அலாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வபர்காத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நம்மளில் பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டென்ஷன் டென்ஷன்றதை தாண்டி ஒரு பெரிய ஆவல் அப்படி என்னன்னா எப்போ துவா செஞ்சாலும் என் துவா கபூல் ஆகுதா இல்லையான்னு தெரியலையே என்ன பண்ணுறது என்னுடைய துவா கபூல் ஆகுதா இல்லையான்னு தெரியலையே கபூல் கபூலாகுன்னா என்ன செய்யணும் என்னுடைய துவா அங்கீகரிக்கப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேட்குறோம் அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது குறிப்பாக வந்து நம்மளுடைய உணவு போன்ற விஷயங்களை வந்து தூய்மையாக்கிக்கணும் நம்முடைய வருமானங்கள் வருமானங்களுடைய வழிகளை சுத்தமாக்கிக்கணும் நம்முடைய தொழில் இருந்து கிடைக்கக்கூடிய வருமானங்கள் அதனுடைய காசுபடங்கள்லாம் ஹலாலாக இருக்கணும் அது இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய துவாக்களுக்கு கபுளியத்து கிடைச்சிரும் கூடுதலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரசூலுல்லாஹி சல்லா அலைஹி வஸல்லம் அந்த முக்கியமான விஷயம் துவா செய்யும் பொழுது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளணும் நம்ம ந நம்மளில் நிறைய பேர் முதல்ல உடனே ஏ அது எனக்கு அதை கொடு இதை கொடு எனக்கு அப்படி கஷ்டம் இப்படி கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கஷ்டங்களையும் நம்முடைய தேவைகளையும் மட்டுமே கடன்னு மு முன்மொழிஞ்சிட்றோம் ஆனால் அப்படி இல்லை முதல்ல துவாவில் உடனே ரெண்டு விஷயத்தை மறக்கக்கூடாது அந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டாக செஞ்ச செஞ்சுட்டு பின்னாடி தான் துவாவை கேட்கணும் என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னா முதல்ல அல்லாவை புகழணும் அல்லாவை துதிக்கணும் அதுக்கு பின்னாடி முகமது நபி சல்லல்லாஸ்மே செலவாதிச்சுடணும் இந்த ரெண்டுக்கு பின்னாடி தான் துவாவையே துவங்கணும் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் நேராக வந்து உட்கார்ந்த உடனே யாரெல்லாம் எனக்கு நான் வந்து இப்படி கஷ்டப்படுறேன் என்னுடைய கடையில் முதல்ல வாங்கி போட்டிருங்க என் பிள்ளைக்கு வரம் பார்த்துட்ருக்குறேன் நான் படிச்சுட்டு உட்காந்துருக்கேன் வேலை இல்லாமல் இருக்கிறேன் எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு பன்னெண்டு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை அதை கொடு இதை கொடுன்னு சொல்லி நம்மளுடைய தேவைகளை சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அல்லாஹ் புகழணும் அதற்கு பின்னாடி அல்லாவின் தூதர் முகமது சல்லல்லா அலிஸ்லாமையும் சலபாத்த சொல்லணும் இந்த ரெண்டு முடித்ததுக்கு பின்னாடி தான் நம்முடைய கோரிக்கையவே ஸ்டார்ட் பண்ணணும் சரியா இதுதான் முக்கியமான விஷயம் ஹதீஸில் வந்திருக்கு பாருங்களேன் ரசூல் அல்லாய் சல்லல்ல சொல்லாம் சஹாபாக்கருடைய உட்கார்ந்து இருக்கிற சமயத்தில் ஒருத்தர் வந்தார் வந்தவர் என்ன செஞ்சாரு தொழுதெல்லாம் முடித்த பின்னாடி கையெடுத்த தூக்குனார் கையை தூக்கி சொன்னார் யா அல்லா என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவாயாக என்னுடைய கஷ்டத்தை போக்குவாயாக என்னுடைய சிரமங்கள் தொந்தரவுகளை எல்லாம் நீக்கி தருவாயாகனு கேட்டார் இப்போ ரசூல்லா சொன்னாங்க இவரை பார்த்து இவர் வேகப்படுறாரு துவான ரொம்ப வேகமாக இருக்கிறார் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொன்னாங்க இதா நீங்கள் தொழுது முடித்து விட்டால் முதல்ல துவா செய்கிறதுக்கு முன்னாடி அல்லாவை ஜிக் செய்ய அல்லாஹ் துதிபாடுங்கள் அவனை புகழுங்கள் எத்தனையோ புகழுக்குரிய வார்த்தை இருக்குது யா ரஹ்மான் ரஹ்மானே அல்லாஹ் ரஹீமே அல்லாஹ் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வார்த்தை அலமது இல்லாஹி ரபில் ஆலமீன் எல்லா புகழும் ஏக இறைவனானே அல்லாஹுவுக்கே உரித்தாக உரித்தானது யா மாலிக் யா ஜப்பார் யா காதிர் இதெல்லாம் தெரிஞ்ச வார்த்தைகள் அல்லாஹ் இருக்கக்கூடிய திருநாமங்களிலுள்ளேயே சில வார்த்தைகள் இதையெல்லாம் சொல்லி அல்லாவை அழைச்சி அதுக்கு பின்னாடி முகம்மது நபி செல்லுதா ஆலி சொல்லி சொல்லணும் சொல்ல சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு தொழுது முடிச்சவுன்னே துவாவுக்கு முன்னாடி அல்லாஹை துதிக்கணும் அல்லாஹ் மீது புகழ் பாடணும் அதுக்கு பின்னாடி என்ன செய்யணும் சும்மா சல்லா அலைய என் மீது செலவாத்து சொல்லுங்கள் செலவாத்து சொன்னதுக்கு பின்னாடி சும்மா எதோ பே த பே த பிமாஷா இந்த ரெண்டும் முடிஞ்சதுக்கு பின்னாடி அவர் விரும்பிய துவாக்களை அல்லாவிடத்திலே கேட்டுக்கொள்ளட்டும் அல்லாஹ் நிச்சயமாக அந்த துவாவுக்கு கபூலியத்தை தருவான் என்று நபிகள் பெருமானார் சல்லல்லா சொல்லித் தந்தாங்க எனவே அப்போ பாருங்கள் இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான விஷயம் துவா கேட்குறோம் துவா கபூலியத்தாக நினைக்கிறோம் ஆனால் இந்த ரெண்டுலேயும் கவனம் எடுத்திருக்கிறோமான்றதுல நம்மள பல பேர்த்துக்கு இதில் வந்து எப்படின்றது நமக்கு தெரியலை இல்லையா அப்போ துவாவின் துவக்கம் ஹம்து அதற்கு அடுத்து செலவாத்து அடுத்து நம்முடைய தேவைகள் செய்யணும் தே தேவைகளுக்கான துவா செய்யணும் கூடுதலாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு முக்கியமான வழிகளில் ஒன்று நம்ம நமக்காக மட்டுமே கேட்டு முடிச்சிடக்கூடாது எப்போதுமே யாரெல்லாம் எனக்கு கொடு என் கடைக்கு கொடு என் குடும்பத்துக்கு கொடு என் பையனுக்கு கொடு என் மனைவிக்கு குழு என் என் மக்களுக்கு கொடு என்னுடைய வியாபாரம் என்னுடைய அப்படின்னு மட்டும் முடிச்சிடக்கூடாது நம்முடைய துவா பொதுப்படையாக இருக்கணும் எல்லாத்தையும் கேட்கணும் நம்ம சகோதரர்களுக்கு கேட்கணும் நமக்கு நம்முடைய மகல்லா மக்களுக்கு கேட்கணும் நம்முடைய தெருமக்களுக்கு கேட்கணும் நம்ம ஊர் மக்களுக்கு கேட்கணும் நம்முடைய நண்பர்களுக்கு கேட்கணும் உறவுகளுக்கு கேட்கணும் ஏன் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த உ முஸ்லீம் உலகத்துக்கும் கேட்கணும் உலக மக்களுக்கு கேட்கணும் இல்லையா அன்புக்குரிய சகோதரர்களே இன்னைக்கு பேலஸ்தீனத்தில் ஒரு வருஷத்துக்கு மேலே கஷ்டப்பட்டுருக்காங்க அந்த மக்கள் அந்த மக்கள் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்குறாங்க துவா செய்ய சொல்லுங்கன்றாங்க அவ்வளோதான் துவா செய்ய சொல்லுங்கள் எங்களுக்காண்டி துவா செய்ய சொல்லுங்கள் நீங்கள் அடுத்தவங்களுக்கு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் துவாவை பொதுப்படையாக மாற்றுனீங்கன்னா அல்லா என்னது என்னதுமா செய்வான் பொதுவாகவே அல்லா தரக்கூடிய கிஃப்ட் இருக்கிற நம்ம எதிர்பார்க்காத விதத்தில் அது வந்து பிரம்மாண்டமாக இருக்கும் அல்லா கொடுப்பான் அப்படி நீங்கள் அடுத்தவர்களுக்காக வேண்டி துவா செஞ்சீங்க உங்கள் துவாவை பொதுப்படையாக ஆக்குனிங்கன்னா நீங்கள் துவா செஞ்சு முடிக்கும் பொழுது அங்கே பக்கத்தில் ஒரு மலக்கு உட்காந்துருப்பார் அல்லா நியமிச்சிருவான் அவர் ஆமீன் ஆமீன் மட்டும் சொல்ல யா அல்லா இவர் நிறைய அடுத்தவங்களுக்கு கேட்குறாரு இவர் நிறைய பிறருக்காக வேண்டி கேட்குறாரு சகோதரர்களுக்காண்டி கேட்குறாரு உலக முஸ்லீம்களுக்கு கேட்குறாரு எனவே இவருக்கு நீ எல்லாத்தையும் கொடு இவர் பிறருடைய விஷயத்தில் நிறைய விஷயத்தில் பாதுகாப்பு தேர்றாரு அவங்க நல்லா இருக்கணும் அவங்களுக்கு அப்படி அப்படி ஏற்படக்கூடாது அந்த நோயெல்லாம் தீந்து போயிடணும் அந்த நோயெல்லாம் மாறி போயிடணும் அந்த கஷ்டமெல்லாம் மாறி போகணும் அவங்க படக்கூடிய வேதனைகள்லாம் எல்லாம் மொத்தமாக மாறணும் அப்படின்னு சொல்லி இவர் துவா செய்கிறாரு இந்த வேதனை இந்த நோயை இந்த கஷ்டத்தை இவருக்கு நீ கொடுக்காத அல்லா என்று அந்த மலக் அல்லாவிடத்திலே சொல்லுவார் என்பதாக நபிகள் பெருமானார் சல்லிசுன்னு சொன்னாங்க எனவே அன்பர்களே துவாவில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் நம்ம ஃபஸ்ட்டு சல ஹம்து செலவாத்து சொல்லணும் துவாவினுடைய இடையில நமக்காக மண் மட்டும் இல்லாமல் துவா எல்லாருக்குமா பொதுவாக பொதுப்படையாக அந்ததுவாக இருக்கணும் ஒரு வச்சுக்கல உதாரணமாக ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் துவா செய்தீங்கன்னா ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் உங்களுக்கான துவா செஞ்சுட்டு மிச்ச மூணு நிமிஷம் எல்லாேருக்கானே துவா செய்யணும் பொதுப்படையாக துவா செய்யணும் செய்யும் பொழுது அந்த துவா கபூலியத்தாகதற்கு மலக்குகளினுடைய ஆமீனை அது பெறுகிறது மலக்குகளுடைய அங்கீகாரத்தை அது பெறுகிறது என்று பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் கவனம் நமக்கு சொல்லி தந்தார்கள் கவனப்படுத்துவோம் இனிவரும் காலங்களில் துவாவில் இந்த விஷயத்தை கட்டாயமாக பின்பற்றுவோம் வல்ல அல்லா உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் மிகச்சிறந்த புரிதலையும் மிகச்சிறந்த பாக்கியங்களையும் தந்தருள் தருள் புரிவானாக வசலாம் அஸ்லாம்